நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கந்த சஷ்டி விரதம் கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ தொடங்குது, அதுக்கு என்ன மாதிரி விரதம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு பத்து விஷயத்தை சொல்லிடலாம். இந்த ஆறு நாள் விரதங்கிறது நம்ம இஷ்டம் தான். நம்ம உடல் தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் எவ்வளோ தாங்குமோ அந்த அளவுக்கு நம்ம விரதம் இருந்தால் போதுங்க. ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு பண்ணணும் கட்டாயம் கிடையாது. இது வந்து ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கிறவங்க ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க. இல்லை ரெண்டு நேரம் காலையிலையும் நைட்டும் சாப்பிடாம இருந்து மத்தியானம் மட்டும் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இல்லை காலையில நைட்டு சின்னதாக டிஃபன் எடுத்துக்கிட்டு அப்புறம் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. மனசார கடவுளை வேண்டி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. முழுசுமே ஆறு நாளும் எதுவுமே சாப்பிடாம மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கடவுள் பக்தி முக்கியம். நம்மளோட உடல் நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நமக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம சுத்தமாக சாப்பாடு எடுக்காமல் கடுமையான விரதங்கள் இருக்கிறப்ப பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால அவங்கவுங்க உடல் நிலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விரதம் இருங்க, அது மிக சிறப்புங்க. அது நமக்கு பின்னாடி எதுவும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அதுக்காக கந்த சஷ்டி விரதம் எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு பார்த்தோம்னா வர இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காப்பு கட்டி ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுதுங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரம் நடந்து அடுத்த நாள் திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் வைபவம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விரதத்தை விடலாங்க. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி காப்பு கட்டினதுலேருந்து விரதத்தை ஆரம்பிச்சுங்க. காலையிலேருந்து விரதத்தை ஆரம்பிச்சு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே ஒரு டம்ளர் பால் குடிச்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேயே மதிய உணவு கொடுத்தாங்கன்னா அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கவங்க வீட்டில் இருந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. நிறைய பேர் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே சாப்பிடுவாங்க. ஆனால் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் விரதத்தை விடுறது தான் முழுமையான விரதங்க. ஓகே, இந்த விரதத்தில் என்னென்ன கடைப்பிடிக்கணும், நிறைய பேத்துக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சந்தேகத்துக்கெல்லாம் விடை கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாதுங்க, சாப்பிடவும் கூடாது. இந்த ஆறு நாளும் வீட்டில் எந்த ஒரு நான்வெஜ்ஜும் செய்யக்கூடாதுங்க. யாரும் சாப்பிடாம இருக்க ரொம்ப சிறப்புங்க. புகை பிடிக்காமல் இருக்கிறது நல்லது. கா ம புகை மது இதெல்லாம் உபயோகப்படுத்தாமல் இருக்கணும். செருப்பு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கால் செருப்பு போடாமல் இருக்கலாம். நீங்கள் க காப்பு கட்டியே இருக்கலாம், காப்பு கட்டாமே இருக்கலாம். அதை முறைப்படி கோயிலில் போய் காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். வீட்டிலேயே மனப்பூர்வமாக சஷ்டி விரதம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே இருக்கிறவங்களும் இருக்கலாம். என்ன முறைப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் வீட்டில் சமைக்கக்கூடாது, புகை மது யூஸ் பண்ணக்கூடாதுங்க, செப்பல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பாக பகல் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. விரதம் இருக்கிற அந்த ஆறு நாளும் பகலில் தூங்கக்கூடாதுங்க. தீட்டு வீட்டுக்கு செல்லக்கூடாதுங்க. வெளியே எந்த ஒரு ஃபுட்டும் எடுத்துக்கூடாது. வெளியே ஹோட்டல்லையோ கடைகள்லையோ எங்கேயுமே வெளியே சாப்பிடக்கூடாது. வெளியே வீட்டுக்குள்ளேயும் சாப்பிடக்கூடாது, ஹோட்டல்லையும் சாப்பிடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தரையில் சுத்தமான ஒரு துணியை விரித்து இந்த ஆறு நாளும் கீழே படுத்து உபயோகப்படுத்துங்க, கீழே படுங்க. இந்த ஆறு நாளும் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே தலை குளிக்கணுங்க. நம்ம வீட்லேயே இருக்கிறவங்களா இருந்தால் சாயங்காலம் மேலே ஊற்றிக்கலாம். இல்லை வெளியே போயிட்டு வரவங்களா இருந்தால் மறுபடியும் தலை குளிச்சுக்கிறது நல்லதுங்க. இந்த ஆறு நாளும் ரெண்டு காலையிலையும் சாயங்காலமும் குளிச்சுக்கிறது நல்லதுங்க. வீட்லேயே இருக்கிறவங்களா இருந்தால் காலையில் தலை குளிச்சுட்டு சாயங்காலம் மேலே குளிச்சுக்கலாம். வெளியே போயிட்டு வரவங்களா இருந்தால் தலைக்கு குளிச்சுக்கலாங்க, சாயங்காலமும் தலை குளிச்சுக்கலாங்க. இதுக்கு உடை என்ன மாதிரி உடுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகப்பு துணி இல்லாட்டி மஞ்சள் துணியை உடுத்தலாங்க. அது நம்ம பிரியந்தான், உங்களுக்கு ஓகேனா அந்த மாதிரி உடுத்தலாம். இல்லாட்டி உங்களுக்கு எது தோதா இருக்குதோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை யூஸ் பண்ணலாங்க. தம்பதிகளாக விரதம் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்புங்க. அதாவது குழந்தை வரம் வேண்டி குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க தம்பதியாக விரதம் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்புங்க. இந்த ஆறு நாளும் தாம்பத்திய உறவு வச்சுக்கூடாதுங்க. இப்போ ஒருவேளை மாத விளக்கு இருந்ததுன்னா அப்பவும் விரதம் இருக்கலாங்க. மாத விளக்கு ஆயிடுச்சு, இந்த டைம்ல நம்ம விரதம் இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னு கேட்டால் அந்த டைம்லையும் விரதம் இருக்கலாம். பூஜை ரூமுக்கெல்லாம் போகாம வீட்டில் வேற யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள தீபத்தை சொல்லிட்டு அவங்களுக்கு சாமிக்கு எல்லாம் படைக்க சொல்லிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். மாதவிளக்கு ஆயிடுச்சு, இந்த டைம் என்னால் இருக்க முடியாமல் போயிடுமோ, இப்போ இருக்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி கிடையாதுங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் விரதம் இருக்கலாங்க. கோயிலில் போய் சூரசம்ஹாரம் பார்த்தாலும் சரி, இல்லை வீட்லேயே டிவியில் சூரசம்ஹாரம் பார்த்தாலும் சரி, எப்படியாவது சூரசம்ஹாரம் நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு அப்புறம் தலைக்கு குளிச்சுக்கிறது நல்லதுங்க. தலை குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கிறது நல்லதுங்க. விரதம் விடுறதுங்கிறது அடுத்த நாள் திருக்கல்யாணம், நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி இல்லை கோயிலுக்கு போனாலும் சரி, திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் விரதத்தை விடுறது சிறப்புங்க. இல்லைன்னா நம்ம அந்த டிவிலெல்லாம் சொல்லுவாங்க எத்தனை மணிக்கு இங்கே திருக்கல்யாணம் முடியுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை விட்டுக்கலாங்க. மதியத்துக்கு மேலே ஒரு பதினொன்றரை பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் விரதத்தை விட்டுக்கலாம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதத்தை விட்டுக்கலாம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை விரதத்தை ஆரம்பிக்கிறோம். அதிலிருந்து ஆறு நாள் இருபத்தி ஏழு வரைக்கும் விரதத்தை பண்ண விரதத்தை கடைபிடிக்கிறோம். அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் சூரசம்ஹாரங்க. இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வருது. அன்னைக்கு வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அன்னைக்கு மத்தியானத்தோட விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாங்க. இந்த ஆறு நாளில் ஏதாவது கடுமையான விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம உடல்நிலையை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க. முக்கியமாக தண்ணி எடுத்துக்கணுங்க. குடிக்கிற தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலர் நான் தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்கேன் அப்படி இப்படிலாம் உடம்புக்கு வந்து தண்ணி ரொம்ப முக்கியம். அதனால் எந்த விரதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, ரெண்டு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, மூணு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, தண்ணி கண்டிப்பாக குடிக்கணுங்க. தண்ணி நிறையா குடிக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இது பதிமூணு வருஷம் விரதம் இருந்துட்டு இருக்கேங்க. தொடர்ந்து சஷ்டி விரதம் இருந்துகிட்டு இருக்கிறேன். தண்ணிலாம் நல்லா சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிடுங்க. வாழைப்பழம் எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க. சாப்பாடில் இப்போ நான் எப்படி உணவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் மதியம் மட்டும் சாப்பாடு எடுத்துக்கோங்க. மதியம் பச்சரிசி சாப்பாடு, பச்சரிசியை சமைச்சு அதில் பச்சரிசி சாப்பாடு அதிகமாக சாப்பிட முடியாது, ஒரு ஒரு இவ்வளோ தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் காய்கறி, தமிழ் காய்கறினா இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், இந்த மாதிரி ஏதாவது தமிழ் காய்கறிகளை சாப்பிட்டுக்கலாங்க. வெங்காயம் பூண்டு சேர்க்காம இருப்பாங்க, கடுகு சேர்க்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நடைமுறை இருக்குங்க. அது உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. மற்றபடி மத்தியானம் இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டுட்டா நாளைக்கு மத்தியானம் தான் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஃபுல்லாகவே சாப்பிட்றது இல்லைங்க. அதுக்கு அடுத்த நாள் திருக்கல்யாணத்து அன்னைக்கு தான் திருக்கல்யாண விரதத்தை திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அப்புறம் விரதத்தை முடிக்கிறது நடைமுறை வச்சுருக்கேங்க. இப்போ தொடர்ந்து பதிமூணு வருஷமாக இந்த மாதிரி தான் விரதம் இருந்துட்டு இருக்கிறேன். இது நம்ம உடலுக்கும் சிறப்பு. இது உங்களால் ரெண்டு நேரம் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னா ஒரு நேரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா காலையில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். அது அவங்க அவங்களோட உடல்நிலையை பொறுத்ததுங்க. நீங்கள் உங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி பண முறையில் விரதம் இருந்து நல்ல பலனை அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.